கிறிஸ்துக்குள் பிரிமான என் அன்பு தெய்வனுடைய பிள்ளைகளை ஆண்டு வரும் உலக ரட்சிகரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இருதயத்தின் ஆழத்திலிருந்து உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள் ரோமருக்கு எழுதின நிருபம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை வாசித்து இந்த நாளுக்காக நான் ஜெபிப்போம் இப்பொழுது நீங்கள் பாவத்தின் நின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளானதினால் பரிசுத்தமாக்குதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன் முடிவோ நித்திய ஜீவன் அப்போ பவுல் ரோமருக்கு எழுதின இந்த நிருபத்தில் ஒரு மகத்துவமுள்ள ஒரு அனுபவத்தை அவர் வெளிப்படுத்துகிறார் இதுவரைக்கும் உலகத்திற்கு அடிமைகளாக இருந்த நீங்கள் விடுதலையாக்கப்பட்டு இப்பொழுது ஆண்டவருக்கு அடிமைகளாக இருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார் கீழ் வாசிப்போம்னால் வாசிப்போம் என்னால் பாவத்தின் சம்பளம் மரணம் என்று வேதம் சொல்லுகிறது ஆனால் ஆண்டவர் கிருபினால அவர் கொடுக்கிறதோ நித்திய ஜீவனா என் அன்பு தெய்வனுடைய பிள்ளைகளை இந்த இடத்துல அவர் குறிப்பாக சொல்லுகிறார் பாருங்க கிறிஸ்துவின் அடிமைகள் என்று சொல்லி ஆண்டவருக்கு நாம் அடிமைகளாக இருக்கிற பொழுது கொத்தடிமைகள் போல அல்ல ஆண்டவருடைய ஊழியர்கள் என்பது தான் அதனுடைய மறைவான பொருள் என அன்பான தெய்வனுடைய பிள்ளைகளை ஆண்டவருடைய அடிமைகளாக நாம் இருக்கிற பொழுது உலக பிரகாரமான பாரம் போல நமக்கு இருக்கவே இருக்காது மத்திய எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம் சொல்கிறது வருத்தப்பட்டு வார சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்திற்கு வாருங்கள் என்று ஆண்டவர் சொன்னார் காரணம் ஆண்டவர் அவர்களுக்கு இழைப்பாறுதல் கொடுக்க ஆண்டவருக்கு அடிமையாக இருப்பது மகுத்துவமுள்ள பாக்கியம் மகுத்துவமுள்ள ஆசீர்வாதம் கர்த்தருக்கு அடிமையாக இருப்பது எவ்வளவு ஒரு மகத்துவங்க இன்றைக்கு உலகத்துல அநேக பேர் அநேக காரியங்களுக்கு அடிமைகளாக இருக்கிறார்கள் சில பேர் பாவத்திற்கு அடிமை சில பேர் உலகத்திற்கு அடிமை சில பேர் சினிமாக்கு அடிமை சில பேர் மொபைலுக்கு அடிமை சில பேர் கேம்ஸுக்கு அடிமை கெட்ட தீய பழக்கங்களுக்கு அடிமைகளாகி அவர்கள் எதற்கு அடிமைகளாக இருக்கிறார்களோ அந்த காரியம் அவர்களை முடிவில் எதற்கு நடத்தும் என்று சொல்லி பார்த்தால் அழிவுக்கு தான் அவர்களை நடத்தும் என்றால் மரணத்திற்கு அவர்களை நடத்தும் ஆனால் இந்த ரோமர் ஆறு சொல்லுகிறது பாருங்க கிறிஸ்துவுக்கு அடிமைகளாக நாம் இருக்கிற பொழுது நம்ம நித்திய ஜீவனுக்குள்ள நடத்தும் ஆண்டவருக்குள்ள நாம் இருக்கிற பொழுது அந்த சமாதானமே வேற இந்த உலகத்தின் அடிமை உலகத்தில் அநேக காரியங்கள் நம்மை டிஸ்டர்பன்ஸ் பண்ண கர்த்தக்குள் இருக்கிறதற்கு சூழ்நிலைகளை கொண்டு வரலாம் ஆனால் அவைகளை ஒத்துழைக்கவே கூடாது கர்த்தருடைய பிள்ளைகளாக நாம் இருக்கிற பொழுது கர்த்தருடைய அடிமைகளாக நாம் இருக்கிற பொழுது ஆண்டவர் நம் பட்சத்துல இருப்பார் நமக்கு உதவி செய்வார் அவருக்குள்ள வளர நமக்கு திருப்பி தருவார் ஆண்டவருக்குள் இருக்கிறதான சமாதானத்தை அடையுங்கள் அது பெரிய நித்திய ஜீவனுக்குள் நம்மை நடத்தும் இந்த கர்த்தருடைய வார்த்தையின்படி கருத்தர் உங்களை ஆசீர்வதித்து இந்த நாள் முழுவதும் நடத்துவராக கண்களை முடி ஜபிப்போமா அன்பின் ஆண்டவரே இந்த கால வேளையில் இந்த இந்த வசனத்தை கேட்டு இணைந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக இவர்களை ஜபித்து இவர்களுக்கு சமாதானத்தை தாங்க கர்த்தருடைய மனது இவர்கள் மேல் இறங்கி வருவதாக தகப்பனே உலக பிரகாரமான காரியங்களுக்கு அடிமைகள் பொழுது அது அழிவுக்கு வழி நடத்துகிறது கடைசியில முடிவுல மரணத்தை வருகிறது, ஆனால் உமக்குள் உமக்கு அடிமையாகிற பொழுது சமாதானம் நித்திய ஜீவன் வாழ்க்கையில ஒரு பெரிய விடுதலை அந்த ரகசியத்தை புரிந்து கொண்டு உமக்கு அடிமைகளாக உமக்கு ஊழியர்களாக உமக்காக இந்த உலகத்தில் வாழ கத்திரை எங்களுக்கு துருவை தாரும் கத்தருடைய மனதுருக்க தாங்கி வழி நடத்தட்டும் ரத்த கோட்டக்குள்ள மூடி எங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்தும் திருவின் பிரசனத்தினால் நிரப்பி நடத்தும் இந்த கால இந்த ஜபத்தில் இணைந்து ஜபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு நண்பு சகோதர சகோதரிகளுக்காக ஜபிக்கிறேன் அன்றுவரே யாரெல்லாம் சமாதானம் இல்லாம அங்கலாய்த்து கொண்டு ஏன் இந்த உலக பிரகாரமான காரியங்கள் கருத்தற்குள் வளர்ச்சி அடைகிற என்னுடைய வாழ்க்கையை தடுக்க வருகிறதோ என்று தவித்துக் கொண்டிருக்கிறார்களோ அந்த உலக பிரகாரமான காரியங்களில் இருந்து விடுதலை தருவீராக உடைய சமாதானத்தையும் நித்திய ஜீவனையும் அருளவீடாக கர்த்தருடைய மனதிற்கும் வெளிப்படட்டும் நாள் முழுவதும் இவர்களை ஆசீர்வதித்து நடத்தும் சமாதானத்தை நான் நிரப்பி நடத்தும் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் பலனையும் ஜீவனையும் தார் மகிமை கனம் பிதாவே மே காட் குட் டே